அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் பாட்டாங்குளத்தூர் ஒன்றிய காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றோம். நாடகத்தின் பெயர் தண்ணீர் சிக்கனம். நடிப்பவர்கள் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள்.
காட்சி
1. என்ன ரொம்ப வெயிலா இருக்கே, தண்ணி தாக எடுக்குதே. நமக்கு கொஞ்சம் தண்ணியை குடிக்கலாம். நம்மளுக்கு போதுமான அளவு தண்ணீரை குடிச்சாச்சு. நம்ம இந்த தண்ணீரை வீணா சுமந்துட்டு தான் போயிட்டு இருக்கணும். தண்ணீரை இங்கேயே ஊத்திட்டு போயிடலாம். தண்ணீரை கீழே ஊத்தியாச்சு. இப்ப நம்ம போகலாம். என்ன மறுபடியும் இன்னும் நல்லா வெயில் அதிகமாயிருச்சே. தண்ணி வேற ரொம்ப தாக எடுக்குதே. இருக்கிற தண்ணியை வேற நம்ம கீழே ஊத்திட்டோமே, என்ன செய்யறது? என்ன என்னோட ஃப்ரெண்டு தேவஸ்டி ஆண்டாள் மாதிரி இருக்கு. தேவஸ்டி ஆண்டாள், தேவஸ்டி ஆண்டாளே தான். தேவஸ்டி ஆண்டாள், தேவஸ்டி ஆண்டாள், எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி தான். என் வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு.
நீ தான் அவ்வளவு தரமான தண்ணீர் வச்சிருந்தியே, எதுக்காக வீணாக்குன?
தெரியாம வீணாக்கிட்டேன். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப தாக எடுக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி தாயேன்.
இரு, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். அந்த கதையை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டேனா இதுக்கு மேல நீ தண்ணீரை வீணாக்கவே மாட்ட.
சரி, அந்த கதையை எனக்கு கொஞ்சம் சொல்லு.
சரி, இப்போதே உனக்கு தண்ணீர்.
Thank you D. எனக்கு போதுமான அளவு தண்ணீரை குடிச்சுக்கிட்டேன் டி. நான் இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணாம வச்சுக்கிறேன் டி. Thanks D.
சரி, கதையை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் டி.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளை கண்ணனும் அவர் மனைவி ஆனந்தியும் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவர் நண்பர் குமரனும் அவர் மனைவி ஆனந்தியும் நடைபயிற்சியில் கலந்து கொண்டனர். அப்போது 30 நிமிடங்களுக்குப் பிறகு சற்று இளைப்பாற ஒரு மரத்தடி நிழற்குடையில் அமர்ந்து கொண்டு உரையாடினார்கள்.
கண்ணன் சார், உங்க வீட்டுக்கு அருகில நிறைய தண்ணி தேங்குது, அதை கொஞ்சம் கவனிக்க கூடாதா?
அது ஒண்ணுமில்ல சார், நாங்க எப்பயுமே பிஸியா இருப்போம். தண்ணி குழாய் மூட டைம் இல்ல, அதான் தண்ணி நிரம்பி தெருவில் தேங்கிருக்குது போல.
ஆமா, இப்படி தண்ணீரை வீணாக்க கூடாதுன்னு உங்க வீட்டுல யாருக்குமே தெரியாதா?
தண்ணீர் தானே தொலைக்கிறா, போகட்டுமே. இதுக்காக வெயிலை மெனக்கெட்டு பக்கத்துல ஒருத்தர் நின்று குழாவை மூட முடியுமா?
அடப்பாவிகளா, உலகத்தில் 40% மக்கள் நல்ல தண்ணீர் கிடைக்காமல் திண்டாடுகிறார்கள். நீங்கள் என்னவென்றால் தண்ணீர் குழாயை திறந்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள்.
நீங்க என்ன சொல்றீங்க குமார் சார்? இந்த உலகத்துல முக்கால் பங்கு தண்ணீர் தானே உள்ளது, கால் பங்கு தான் நிலம். அப்படி இருக்கையில மக்கள் தண்ணீர் கிடைக்காம என்ன கதை இது?
சரி, கோபப்படாமல் கேளுங்கள் அண்ணா. உலகத்தில் இருக்கும் தண்ணீரில் 97.5% உப்பு மற்றும் அமில தண்ணீர் கொண்ட நீர். நல்ல தண்ணீர் 2.5% தான்.
பவித்ராவின் விளக்கத்தை கேட்ட கண்ணனும் ஆனந்தியும் அதிர்ந்தனர்.
என்ன சொல்றீங்க பவித்ரா? அப்ப அந்த 2.5% நீரை தான் இந்த உலகமே பயன்படுத்துகிறதா?
அவசரப்படாதீங்க சிஸ்டர். அதிலும் 2.24% நீர் பனிப்பாறைகளாகவும் பனிக்கட்டிகளாகவும் தேவைப்படாத வகையில் துருவ பகுதியில் உள்ளது. எஞ்சிய 0.24% நீரை தான் விவசாயம், குடிநீர் ஆகியவற்றுக்கு பயன்படுகிறது.
நீங்க என்ன சொல்றீங்க? கேட்கும் எனக்கு தலையே சுத்துது.
இன்னும் இருக்கு அண்ணா. குடிக்கிற குறைந்த அளவு நீரும் கழிவுகளால் மாசடைந்து வருகிறது.
பவித்ராவின் விளக்கத்தை கேட்ட கண்ணனும் ஆனந்தியும் தொடங்கினார்கள்.
உலகில் சுகாதாரமற்ற நீரால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்படுகிறது. விளைவு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள்.
அடப்பாவமே!
அப்புறம் நிலத்தடி நீர் ராட்சச இயந்திரங்களால் உரியப்பட்டு நீர் ஆதாரமும் அழியப்படுகிறது.
எங்க மாமா வீட்ல 300 அடிக்கு மேல பைப் இறங்கி தான் தண்ணீர் கிடைச்சதாம். அதுவும் உப்பு தண்ணி தான் கிடைச்சதாம்.
தொழிற்சாலைகளால் ஏற்படும் கழிவுகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது. தொழிற்சாலை கழிவுகளை முறையாக பராமரிக்க சம்பந்தப்பட்ட நிர்வாகமே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீங்கள் சொல்வது சரிதான் பவிதா சிஸ்டர். நிலத்தடி நீரை உயர்த்த என்ன செய்யலாம்?
வீட்டில் மழைநீர் சேமிப்பு திட்டத்தை செயல்படுத்தலாம். ஆறு, குளம், குட்டைகளை தூர்வாரி நீரை சேமிக்கலாம்.
விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசன முறையை மேற்கொள்ளலாம். இதனால் தண்ணீர் வீணாகாமல் தடுக்கலாம். அதை போலவே தெளிப்பு நீர் பாசன முறையை செயல்படுத்தலாம்.
சரி, நீர் பற்றாக்குறைக்கு வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்?
பைப்பை திறந்து வைத்துக் கொண்டு பாத்திரம் கழுவுவது, துணி துவைப்பது, சேவிங் செய்வது, முகம் கழுவுவது போன்றவையும் தண்ணீரை வீண் செய்வதுதான்.
அதை போலவே மக்கள் தொகை பெருக்கம், காலநிலை மாறுபாடு, விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு நகரமயமாதல், பேராசை, வணிகம் இப்படி நிறையா இருக்கு.
இனிமேல் நாங்கள் தண்ணீரை வீணாக்க மாட்டோம். ரொம்ப நல்ல சரியான முடிவு.
உலகமெங்கும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் உலக தண்ணீர் தினமாக கடைபிடிக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இக்கதையிலிருந்து நாம்
தெரிந்து கொள்ளும் நீதி, தண்ணீரை வீணாக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.